நண்பர்களே, இதுதான் என்னுடைய சிறிய தோட்டம். இந்த சிறிய தோட்டத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை செடி, அதாவது ஒரு கூடையை வச்சுட்டேன். அந்த கூடைக்குள்ளே ஃபஸ்ட்டு நான் ஒரு களை வெட்டி கொத்தமல்லி போட்டேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணியாச்சு. அதனால் அந்த இடம் பார்த்திங்களா சொட்டையாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நான் பச்சை பட்டாணி போட்டேன். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரு செடி, அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு செடி இருக்குது, இந்த சைடு ஒரு செடி, ரெண்டு செடி பச்சை பட்டாணி வந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் ஊற வச்சு தான் போட்டேன். இதான் கொண்டக்கடலை செடி. இந்த கொண்டக்கடலை செடியில் பார்த்திங்களா காய் வந்திருக்கு. இது கொண்டக்கடலை செடி. அதுக்கப்புறம் பழுத்த கத்திரிக்காய் இருந்துச்சு என்கிட்ட. அதை நான் சாம்பலில் அந்த கத்திரிக்காவை கீறி சாம்பலை தடவி அந்த விதையெல்லாம் போட்டேன். பரவலாகவே கத்திரிக்காய் செடி வந்திருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்தவுடனே எடுத்து வேறு இடத்துல மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் இது பாசிப்பயிர் செடின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இதுக்கப்புறம் இது வந்து இந்த குச்சி ஊசி மல்லி குச்சி நான் நட்டு வச்சுருக்கேன். இது ஊசி மல்லி குச்சி தான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வெந்தய செடி. வெந்தய செடி ஒரு டப்பாவில் போட்டேன். பார்த்திங்களா வெந்தய இது வந்திருக்கு, வெந்தயம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இது உருளைக்கிழங்கு செடி, இது தக்காளி செடி, உருளைக்கிழங்கு செடி அண்ட் தக்காளி செடி, தக்காளி செடி. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு உருளைக்கிழங்கு செடி இருக்குது. உருளைக்கிழங்கு செடி வந்து ஈஸியாகவே முளைக்கலாம். அது வந்து நம்ம உருளைக்கிழங்கு சீவும் போது மேலே அந்த குருத்து இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நான் மேலே மண்ணில் அப்படியே லேசாக முளைக்க பதிய வச்சேன். அது உருளைக்கிழங்கு செடி அழகாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் புதினா பார்த்திங்கன்னா டப்பா டப்பாவாக நான் வச்சுருக்கேன். அதில் நாலு நாலு குச்சியாக வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கோழிங்க இருக்கனால கோழிங்க வந்து கீழே ஒரு செடி வச்சாலே வந்து பறிச்சுட்டு போயிடுங்க. கோழிங்களுக்கு பயந்துக்கிட்டே நான் நிறையா டப்பாலாம் சேர்த்து வச்சு இந்தமாரி புதினாவை வந்து நான் வளர்த்தேன். பார்த்தீங்களா, இந்தமாரி டப்பா டப்பாவாக புதினா கீரையை புதினா தண்டை ஊனி வச்சு அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு புதினா. அதுக்கப்புறம் ஒரு குடம் இருந்துச்சு. அந்த குடம் உடஞ்சதுனால அந்த குடத்தை வெட்டி அதில் நான் மண் போட்டேன்.